சிவாய நமக. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். இடப்பக்கத்தில் கொடியை வைத்திருக்கும் குரு பகவானே, எப்போதும் உங்கள் அருட்கரங்களால் அருள்மழை பொழியும் பிரகஸ்பதியே, என் வாழ்வில் உள்ள தீமைகளை அகற்றி நன்மைகளை அளித்திட வேண்டுகின்றேன். ஓம் குருவே நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 2024ஆம் ஆண்டு மே மாதம் நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நவகிரகங்களில் பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் முதல் சுபர். ஸோ 9 நவகிரகங்கள் இருக்காங்க. ஸோ அந்த நவகிரகங்களில் முழுமையான சுபர், முதல் சுபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் தான். குரு பார்த்தீங்கன்னா தான் நின்ற இடத்தை விட பார்வையின் மூலம் பொன்னான பலன்களை தருவார். குரு பார்த்தால் கோடி நன்மை. தனகாரகனும் புத்திர வேத ஞான கல்வி கிரகமான குரு பகவான் கடந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இருந்தார். இந்த ஆண்டு வியாழவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார். இந்த வியாழ வட்டத்துல குரு பகவான் இருந்து பலன்களை அளிக்கிறது அப்படின்றது ஒரு மிக சிறப்பான விஷயம்தான். மே 1ஆம் தேதி மதியம் 12:59 மணிக்கு வியாழன், அதாவது குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ இப்போ குரு இந்த ரிஷப ராசியில இருந்து 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களை தரப்போகின்றார் அப்படின்றது தான் பார்க்க போறோம்.
ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசியில் ஜென்மகுருவாக சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ ஜென்மகுரு அப்படின்னு உடனே ரிஷபராசி நேயர்கள் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அட்டம லாபாதிபதி இவர்தான். அதாவது அஷ்டமஸ்தானத்திற்கு 8ஆம் இடத்திற்கு அதிபதியும் குரு பகவான் தான், 11ஆம் இடத்திற்கு அதிபதியும் குரு பகவான் தான். ஸோ உங்களுடைய ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்து, அதாவது தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தையும், 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தையும், 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். ஸோ நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும், ஜென்மகுருவா இருக்கிறாரே, ஸோ ஏதாவது பண்ணிடுவாரா அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ குரு அப்படின்றவர் வந்து ஒரு பூரண சுபர் தான். ஸோ உங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தெளிவு இருக்கும். நிறைய விஷயங்களுக்கு பார்த்து குழப்பமான மனநிலை, முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை இருந்த உங்களுக்கு ஸோ இப்போ வந்து தெளிவாக யோசித்து ஸோ இந்த விஷயத்துக்கு இந்த முடிவு எடுத்தால் சரியாக இருக்கும் அப்படின்றது எல்லாமே நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. ஸோ உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். ஸோ இந்த ஐந்தாம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குறிப்பிடக்கூடிய இடம். ஸோ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா குழந்தை பேரில் ஒரு ட்ராபேக் இருக்கும். நிறைய நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. காதலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சிலருக்கெல்லாமே பார்த்திங்கன்னா காதல் தோல்வி இருந்திருக்கலாம், இல்லை ஒருதலைபட்சமாக லவ் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் அதில் ஒரு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குரு ஏழாம் இடத்தையும் பார்வையிடுறதுனால ஒரு சிலருக்கு இந்த காதல் அப்படின்றது திருமணத்தில் முடியக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் உண்டாக்கும். தெளிவான சிந்தனை, தெளிவான எண்ணங்கள். ஐந்தாம் இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனம்தான். ஸோ உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய எண்ணங்களில் ஒரு தெளிவு, உங்களுடைய மன தெளிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி குரு ராசியிலே இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு மலர்ச்சியான முகம் இருக்கும். தேஜஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு பிரகாசம் அப்படின்றது இந்த தருணத்தில், இந்த ஒரு வருட தருணத்தில் இருக்கும். ஸோ இது எல்லாமே நடக்கும். பட் உங்களுடைய தசாபுக்திகள் அப்படின்றது பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா ஸோ இந்த பயிற்சி பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு மிகவும் ஒரு சாதகமான பலன்களைத்தான் தரும். முடிந்த வரைக்கும் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாட்டை பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். ஸோ இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சொசைட்டியை சொல்லக்கூடிய இடம் இதுதான். அதே மாதிரி உங்களுடைய கலத்திரம், உங்களுடைய வாழ்க்கை துணை, ஸோ மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், வாழ்க்கை துணை பற்றி சொல்லக்கூடிய இடம். கூட்டு தொழில், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், உங்களுடைய நண்பர்கள் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை கணவன் மனைவியை கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம். அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நல்ல லாபம் இருக்கும். உங்களுடைய கூட்டு தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றகரமான நிலை இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில், இந்த சொசைட்டியில் ஒரு நல்ல பெயர் வாங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை நீங்கள் ஒரு டாக்டராக இருக்கீங்க, இல்லை அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய அந்த வேலையால் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வாய்ப்புகள். ஸோ சமுதாயத்தால், இந்த மக்களால் உங்களுக்கு ஒரு நற்பெயர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது உண்டு. அதே மாதிரி கணவன் மனைவி அந்யோன்யம் அப்படின்றது நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு சில பிரிவினைகள் அப்படின்றது கணவன் மனைவிக்குள்ளே இருந்திருக்கலாம். இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை நீடிப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது. ஸோ குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடமான பித்ருஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். ஸோ பித்ருஸ்தானம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உங்களுடைய தந்தையால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள், பூர்வீக சொத்தாக இருக்கலாம், தந்தையினுடைய ஆதரவு கிடைக்கும். ஸோ புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அப்பாவோட சப்போர்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ குழந்தைகளால் அடையக்கூடிய மனமகிழ்ச்சி, அதாவது குழந்தைங்களால் பெற்றோர்கள் பாராட்டப்படுவது.
பள்ளிகள்லையும் சரி கல்லூரிகள்லையும் சரி உங்களுடைய குழந்தைகள் முதல் மதிப்பெண் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள், இல்லை ஏதாவது ஒரு திறமையால் முதல் பரிசு பெறக்கூடியது. ஸோ இந்த மாதிரி குழந்தைகளால் உங்களுடைய புகழ் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த குழந்தையோட அப்பா அம்மா தான் இவங்க அப்படின்ற ஒரு நல்ல பெயர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழி உறவினர்களால் கிடைக்கக்கூடிய ஆதாயம், அதாவது பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே இருக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே வந்திருப்பீங்க. ஸோ அது தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த முயற்சிகள் ஈடேறி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் வந்து உங்களுக்கு இருக்கிறது. ஆன்மீக பிரயாணங்களுக்கு உண்டான வாய்ப்புகள், குருமார்களுடைய ஆசை கிடைக்கக்கூடியது. ஸோ ஆசிரியர்களுடைய முழு ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்கு. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 8, 11க்குரியவர் தான் இந்த குரு. ஸோ நீண்ட தூர பிரயாணங்களை சொல்லக்கூடிய இடமும் இதுதான். ஸோ நீண்ட தூர பிரயாணங்களுக்கு உண்டான வாய்ப்புகள், வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா ஸோ ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. ரிஷபராசி நேயர்களுக்கு எப்பயுமே நீங்கள் வந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஒரு வருட காலகட்டங்களில் உங்களால் முடிஞ்சால் ஏதாவது ஒரு சித்தர் கோவிலுக்கோ அல்லது நீங்கள் எந்த தெய்வத்தை வந்து இஷ்ட தெய்வமாக நினைக்கிறீங்களோ ஸோ அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுடைய குல தெய்வத்தின் அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி முடிந்தவரை இந்த காலகட்டத்தில் குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் பொங்கல் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஸோ அது உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். ரிஷபராசி நேயர்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது ரிஷபராசி நேயர்களுக்கு மிகவும் ஒரு நற்பலன்களை தரும் விதத்தில் தான் அமைந்திருக்கிறது. அனைவருக்கும் நன்றி.